Namma bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இந்த video வை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தீய சக்திகளோட ஆதிக்கம் ஒருவருக்கு இருக்குது அப்படின்னா மனம் சோர்ந்து போய் உடல் தளரி மாதிரி ரொம்ப நடக்க முடியாத சூழ்நிலையில் கூட இருப்பவர்களை நாம் பார்த்திருப்போம். அது செய்வினை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு சொல்லப்பட்டாலும் அந்த எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அவர்களை எப்பொழுது குடிகொள்ளும்னா அவர்கள் அனுமதித்தால்தான் அது குடிகொள்ளும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவர்கள் அனுமதிக்கவில்லை, அதற்கான இடத்தை அவர்கள் கொடுக்கவில்லைன்னா யார் என்ன செஞ்சாலும் அவர்களை அவ்வளவு எளிதில் நெருங்க முடியாது. சரி, எப்படி நெருங்காமல் பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக பார்த்துடலாம். முதல்ல நம்ம சொல்கிறது எப்போவுமே அம்பிகை வழிபாடு அப்படிங்கிறது, அந்த சக்தி தேவியோட வழிபாடு அப்படிங்கிறதுல தொடர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆற்றல் நம்முடனே இருக்கிறது என்பதை உண்மையாக உணர்ந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது அவர்கள் எந்த விதமான தீய சக்திகளுக்கும் தமது உடலில் அனுமதி கொடுப்பதில்லை. ஏன்னா அனுமதி இல்லாமல் எதுவுமே நமக்குள்ளே வராது. நம்ம ஒரு இடம் கொடுக்கும்போது தான் அது உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் அதை நம்ம நம்மளை டாமினேட் பண்ண ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அம்பிகை வழிபாடு எல்லாத்தையும் தடுக்கக்கூடியதாக, உங்களை காக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் தொடர்ந்து செய்கின்ற தியானம், தன்னிலை அறிந்து எப்பவுமே விழிப்புணர்வு நிலையிலே இருத்தல், என்ன நடக்குது அப்படிங்கிறத வேடிக்கை பார்த்து அது கூட எல்லாம் நடந்துவிட்டு போகிறது அப்படின்னு அனுபவிக்கக்கூடிய தன்மை நமக்குள்ளே வந்துருச்சுன்னா எந்த வினையும் அல்லது எந்த தீவினையும் நம்மை ஒன்றும் செய்யாது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் உயர்ந்து போய் ஏதாச்சும் பண்ணுனா எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னா கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது சிவபெருமானுடைய பூர்ணமான அருளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அது சொல்லப்போனால் ஒரு ரக்ஷை மாதிரி உங்களை பாதுகாத்து வரும். அடிக்கடி கடலுக்கு பக்கத்தில் இருக்கும் அப்படின்னா கடல் நீரில் போய் குளிக்கலாம். இல்லை கடல் பக்கத்தில் இல்லை அப்படின்னா வீட்டில் குளிக்கும் போது அந்த குளிக்கின்ற நீரில் கையளவு கல்லுப்பை போட்டு கரைத்து விட்டு பின்பு குளிக்கலாம். அது உடலில் உள்ள நோயணுக்களை போக்குவதோடு மட்டுமல்லாமல் தீய சக்திகளிடமிருந்தும் ஒரு பாதுகாப்பு கவசம் போல் அது செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாலயம் போகிறீங்க அப்படின்னா இந்த மூலவர் அமர்ந்திருக்கின்ற இடம் இருக்கு இல்லையா, அதுக்கு அருகாமையில் ஒரு 5 நிமிடம் அமர்ந்து அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி தியானிக்கும் பொழுது உங்கள் உடலிலே நேர்மறை ஆற்றல் நிறைய அதிகரிக்கும். அதாவது நீங்கள் சிந்திக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லதாக இருக்கும், எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்னு மனசு முதல்ல நம்ப ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களை அப்படி ஒரு தீய சக்தி அண்டி இருந்தாலும் கூட அது தெரித்து ஓடிவிடும். ஏன்னா நம்மளுக்குள்ளே ஏற்படுகின்ற அந்த உத்வேகம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட எந்த தீய சக்திகளையும் நெருங்க விடாது.
இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக உணரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆலயங்களில், அனுமார் ஆலயம், அதே போல் நம்ம காவல் தெய்வ ஆலயங்களில் கயிறு தருவாங்க இல்லையா, அதை நாமே வாங்கி கொண்டு போய் வைத்து அதை வாங்கி கையிலையோ கால்லையோ நம்ம கட்டிக்கிறோம் அப்படின்னா அது மனதில் ஒரு தெம்பை கொடுக்கும். அந்த இறைவன் நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கும். அந்த எண்ணம் வந்து வலிமை பெறும். வலிமை பெறும் போது நம்மிடம் எதுவுமே நெருங்காது அப்படின்னு மனம் நினைக்கும் போதே எதுவுமே அருகாமையில் நெருங்காது. அது kan thirusti தீய சக்திகளாகட்டும் எதுவுமே நம்மை நெருங்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் நம்மளை நாமளே ஹீல் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, சுத்தம் செய்து கொள்வது. ஒரு 5 நிமிடம் தியான நிலையில் அமர்கின்றோம் அப்படிங்கும் போது நமக்கு எதுவும் இல்லை, நாம் உயர்ந்த நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம், நம் உடலில் வந்து நேர்மறை சக்திகள் தான் அதிகமாக இருக்கிறது, அதிகமாகிறது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலமாக நான் வணங்குகின்ற அந்த சிவபெருமான் எனக்கு துணையாக இருக்கின்றார், என்னை எந்த தீய சக்திகளும் நெருங்காது அப்படிங்கிறத சொல்லி சொல்லி அதை உடல் மனம் எல்லாத்துலேயும் கலக்க செய்யும் போது கண்டிப்பாக எந்த தீய சக்திகளும் நம்மை அண்டாது, எதுவும் நம்மை நெருங்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா தினமும் கோளறு பதிகத்தை படித்து வர்றோம் அப்படின்னா உயரிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எந்த கிரகதோஷமும் நம்மை பாதிக்காது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும். இருந்திருந்தால் உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். மறக்காம இந்த video லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.